இன்னைக்கு ஒரு சின்ன கவிதை சொல்லலான்னு இருக்கேன். முதல் காதலில் தோல்வியுற்று, இரண்டாம் காதலிலும் தோல்வியுற்று, மூன்றாம் காதலிலும் தோல்வியுற்று, நான்காவதாக என்னை காதலித்தாய். நான்காவது என்னுடனான காதலை நிறுத்தி வைத்து விட்டாய். மூன்று காதலிலும் தோல்வியுற்றவனுக்கு வாழ்வில் மறுதேர்வு எழுத வாய்ப்பு கொடுத்தவள் நான். வாய்ப்பு கொடுத்தவள் நான். தேர்வு என்னுடன் தேர்ச்சி பெற்றதோ ஐந்தாவதாக வீட்டில் பார்த்த பெண்ணுடன் திருமணம் எனும் தேர்வில் வெற்றி பெற்றான். இன்றோ அவனுக்கு, என் அவனுக்கு முதல் இரவு, முதல் முறை என்னை காயப்படுத்தி அவன் சந்தோஷப்படுகிறான், சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.